அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது N T S E exam பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு புவியியல் பகுதியில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து டெஸ்ட் பத்தொன்பதுன்னு கொடுத்துருக்குறோம். ஆல்மோஸ்ட் இந்த டெஸ்ட்டோட நம்ம N T S E எக்ஸாமுக்கு இந்த ஜாகிரஃபி புவியியல் பார்ட்டு முடிக்கிற முடிக்க போகிறோம். இந்த தலைப்பு போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்புன்னு கொடுத்துருக்குறோம். அந்த N T S E எக்ஸாமில் என்ன தலைப்புன்னு கொடுத்துருப்பாங்கன்னா, இந்திய பொருளாதாரத்தின் உயிர் நாடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்திய பொருளாதாரத்தின் உயிர் நாடின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் என்ன அப்படின்னா நம்ம போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்புன்னு கொடுத்துருக்குறோம். இதில் மொதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் இதயம் என அழைக்கப்படும் மாநிலம். இந்தியாவின் இதயம் என அழைக்கப்படும் மாநிலம் மத்திய பிரதேசம். இந்தியா இந்திய வரைபடத்தில் சென்டராக இருக்கும், நடுவில் இருக்கும். அதனால இதை இந்தியாவின் இதயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் உள்ள செயற்கை துறைமுகம் எதுன்னா சென்னை. பொதுவாக க துறைமுகங்கள் இயற்கையாக இருக்கும், கடற்கரை ஓரம் இயற்கையாக துறைமுகங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இங்கே இந்தியாவின் கிழக்கு கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்ட செயற்கை துறைமுகம் சென்னை. அடுத்த கொஸ்டின், மர்மகோவா துறைமுகத்தின் மூலம் முக்கியமாக ஏற்றுமதி செய்யும் பொருள் என்ன அப்படின்னா இரும்பு தாது, அயன் ஓர் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. கோவா மாநிலத்தில் மர்மகோவா துறைமுகத்தில் அதிகமாக முக்கியமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள் இரும்புத்தாது, அயன் ஓர். அடுத்த கொஸ்டின், செர்ஷா சூரி மார்க் என அழைக்கப்படும் தேசிய நெடுஞ்சாலை எது? என்ஹெச் ஒன். என்ஹெச்னா நேஷனல் ஹைவே ஒன்று, தேசிய நெடுஞ்சாலை ஒன்று அப்படின்னு அர்த்தம். அது எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குன்னா கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரைக்கும் இருக்குது. எந்த இந்த என்ஹெச் ஒன் வந்து கொல்கத்தாவையும் பெஷாவரையும் இணைக்கக்கூடிய சாலை. இது ஆங்கிலேயருடைய காலத்தில் கிராண்ட் ட்ரங்க் சாலைன்னு அமைச்சு பேர் மாற்றம் செஞ்சாங்க. அப்போ கிராண்ட் ட்ரங்க் சாலை என அழைக்கப்படுவதுன்னா என்ஹெச் ஒன். செர்சா சூரி மார்க் என அழைக்கப்படுதுன்னு கேட்டாலும் என்ஹெச் ஒன்று. எதுலேருந்து எது வரைக்கும் இணைக்குதுன்னு கேட்டால் கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரைக்கும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை, the longest national highways in India அப்படின்னு கேட்டால் N H forty four, national highway நாற்பத்தி நாலு, தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு. இது எதுலேருந்து எது வரைக்கும் இருக்கு இணைக்குதுன்னா உத்தரப்பிரதேசம் வாரணாசியிலிருந்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி வரைக்கும் இணைக்குது. எவ்வளோ கிலோமீட்டர் இணைக்குதுன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்தில் இது இணைக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் குறைவான நீளமுடைய நெடுஞ்சாலை எதுனா N H forty seven, national highway நாற்பத்தி ஏழு ஏ அப்படிங்கக்கூடிய இந்த நெடுஞ்சாலை தான் மிக குறைவான நீளமுடைய நெடுஞ்சாலை. கேரளாவில் எர்ணாகுளத்திலிருந்து கொச்சின் துறைமுகம், அதாவது வில்லிங்டன் தீவு வரைக்கும் இணைக்கக்கூடியதான் இந்த குறைவான நீளமுடைய நெடுஞ்சாலை என்ஹெச் நாற்பத்தி ஏழு ஏ, ஆறு கிலோமீட்டர் நீளம்தான். அப்போ நீளமான நெடுஞ்சாலையுடைய நீளம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது கிலோமீட்டர் நீளம். மிக குறைவான நீளமுடைய நெடுஞ்சாலைக்கு நீளம் ஆறு கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் ஜிடிபியில் சுற்றுலாத்துறையின் பங்களிப்பு எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி இருபத்தி மூணு விழுக்காடு. இந்தியாவில் domestic product G D P, domestic product மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லக்கூடிய அந்த வருமானத்தில் சுற்றுலாத்துறை எவ்வளோ பங்களிப்பு கொடுக்குதுன்னா ஆறு புள்ளி இருபத்தி மூணு விழுக்காடை தருது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் நீண்ட சாலை போக்குவரத்து உள்ள மாநிலம் கர்நாடகா. அதாவது நீண்ட அல்லது அதிக சா சாலை போக்குவரத்து உள்ள மாநிலம் அப்படின்னு கேட்டால் கர்நாடகா. அடுத்தது தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் டூ எதுலேருந்து எது வரைக்கும் இணைக்குது அப்படின்னா டெல்லியிலிருந்து கொல்கத்தா வரைக்கும் இணைக்குது. என்ஹெச் டூனா Delhi to Kolkata. N H three அப்படின்னா தேசிய நெடுஞ்சாலை த்ரீ அப்படின்னா ஆக்ராவிலிருந்து மும்பை வரைக்கும் இணைக்குது. என்ஹெச் எயிட் தேசிய நெடுஞ்சாலை எட்டு பார்த்தீங்கன்னா டெல்லியிலிருந்து மும்பை வரை இணைக்குது. அடுத்த கொஸ்டின், சமுதாயத்தின் அனைத்து பிரிவு மக்களாலும் பயன்படுத்தக்கூடிய மலிவான போக்குவரத்து எது அப்படின்னா சாலை போக்குவரத்து. சமுதாயத்தில் ஏழை முதல் பணக்காரர் வரை அனைத்து மக்களாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மலிவான போக்குவரத்து எது அப்படின்னா சாலை போக்குவரத்து. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அடர்த்தியான சாலை அமைப்பு காணப்படும் பகுதி வட இந்திய பெரும் சமவெளி பகுதி. இந்தியாவில் ரொம்ப அடர்த்தியான சாலை போக்குவரத்து எங்க இருக்குன்னா வட இந்தியாவில் கங்கை சமவெளி பகுதியில தான் இங்கே அதிகமான ஒரு சாலை போக்குவரத்து, கங்கை சமவெளின்னு சொல்லலாம் அல்லது வட இந்திய பெரும் சமவெளின்னு சொல்லலாம். காரணம் என்ன? சமவெளி தான் காரணம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் சாலைகளின் அடர்த்தி மிக அதிகமாக உள்ள மாநிலம் கேரளா. சாலைகளுடைய அடர்த்தி மிக அதிகமாக உள்ள மாநிலம்னா கேரளா. இங்க வித்தியாசம் என்னன்னா நீண்ட சாலை போக்குவரத்து அல்லது அதிக சாலை போக்குவரத்து உள்ள மாநிலம் அப்படின்னா நீண்ட சாலை போக்குவரத்துனா கர்நாடகா. அடர்த்தி அதிகமாக உள்ள மாநிலம்னு கேட்டா கேரளா. அடர்த்தி அதிகமான உள்ள ச பகுதின்னு கேட்டா வட இந்திய பெரும் சமவெளி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் சாலைகளின் அடர்த்தி குறைவாக உள்ள பகுதிகள் ஜம்மு காஷ்மீர், லடாக். இமயமலை பகுதியாக இருக்கிறதால, மலைப்பகுதியாக இருக்கிறதால அங்கே சாலைகளுடைய அடர்த்தி மிக மிக குறைவாக இருக்குது. எங்கே அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்லையும் லடாக்லையும். இந்தியாவிலையும் மிக குறைவான சாலை அடர்த்தி உள்ள பகுதிகள் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக். அடுத்த கொஸ்டின், செர்சா சூரியால் அமைக்கப்பட்ட சாஹி சாலைகள் அல்லது ராயல் சாலைகள் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா சிந்துலிருந்து, பாகிஸ்தானில் சிந்துலிருந்து இந்தியாவில் மேற்கு வங்காளத்தில் சோனார்கஞ்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய சாலைக்கு பேர் சாஹி சாலைகள் அல்லது ராயல் சாலைகள்னு பேர். அடுத்த கொஸ்டின், கிராண்ட் ட்ரங்க் சாலை தற்போது நீட்டிக்க செய்ய நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ள பகுதிகள். அந்த பிரிட்டிஷ் காலத்தில் கிராண்ட் ட்ரங்க் சாலைன்னு சொல்லப்பட்ட அந்த சாலை தற்போது எது வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சிருக்காங்கன்னா அமிர்தசரஸ்ல இருந்து கொல்கத்தா வரைக்கும், பஞ்சாப்ல அமிர்தசரஸ்ல இருந்து கொல்கத்தா வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எல்லைப்புற சாலைகள் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அதாவது இந்த மலை இந்தியாவில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லைப்புற சாலைகள் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு வடகிழக்கு மாநிலங்கள் அந்த பகுதியில் தான் இருக்குது. பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த எல்லைப்புற சாலைகள். இராணுவ தளவாடங்கள், முக்கியமாக இராணுவ தளவாடங்கள் இராணுவ வீரர்களுக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு செல்வதற்காக தொடங்கப்பட்டது தான் இந்த எல்லைப்புற சாலைகள். அந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்த கொஸ்டின், உலகிலேயே உயரமான எல்லைப்புற எல்லைப்புற சாலை அமைக்கப்பட்டுள்ள இடம் லே. லேவிலிருந்து சண்டிகர் வரைக்கும். லே எங்க இருக்குன்னா லடாக் பகுதியில் இருக்குது. அப்போ லேவிலிருந்து சண்டிகர் வரைக்கும் இருக்கக்கூடியதான் உலகிலே மிக உயரமான சாலை. அது தரைமட்டத்திலிருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் உயரம். தரைமட்டம் அல்லது கடல் மட்டத்திலிருந்து உயரம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது மீட்டர், கிலோமீட்டர் இல்லை மீட்டர் உயரம் கொண்டது. அடுத்த கொஸ்டின், தங்க நாற்கர சாலைகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கோல்டன் குவாடிலேட்ரல் ஹைவேஸ் இந்த பிளான் வந்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நான்கு முதல் ஆறு வழிச்சாலைகள் வரைக்கும் இருக்கும். Four lanes to six lanes இருக்கும். எவ்வளோ நீளம் இந்தியாவில் இருக்குது இந்த நா தங்க நாற்கர சாலைகள் நீளம் நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் வடதென் சாலைகள் எதிலிருந்து எது வரைக்கும் இணைக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர்லேருந்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி வரைக்கும் இந்த வடதென் சாலைகள் இருக்குது. அப்போ இந்தியாவின் வடதென் சாலைகள் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குன்னு கேட்டால் ஸ்ரீநகர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். நீளம் நாலாயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் நீளம். அடுத்தது இந்தியாவின் கிழக்கு மேற்கு சாலைகள் எதை இணைக்குதுன்னு கேட்டால் சில்சர் அஸ்ஸாம்ல இருந்து போர்பந்தர் குஜராத் வரைக்கும் இணைக்குது. கிழக்கு மேற்கான சாலைகள் பார்த்தீங்கன்னா சில்சார் முதல் போர்பந்தர் வரைக்கும், அஸ்ஸாம் சில்சார்லேருந்து போர்பந்தர் குஜராத் வரைக்கும் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த சாலைகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வடதென் மற்றும் கிழக்கு மேற்கு சாலைகள் சந்திக்கும் இடம் ஜான்சி, மத்திய பிரதேசில். அந்த ஜான்சியில தான் வடதென் சாலைகளும் கிழக்கு மேற்கு சாலைகளும் சந்திக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்நாட்டு போக்குவரத்தின் முக்கிய உயிர்நாடி மற்றும் தரைவழி போக்குவரத்தின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது எதுன்னா ரயில்வே போக்குவரத்து. இந்தியாவில் உள்நாட்டு போக்குவரத்தின் முக்கிய உயிர்நாடியாக கருதப்படுவது இந்திய ரயில் போக்குவரத்து. தரைவழி போக்குவரத்தின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது ரயில் போக்குவரத்து. நாட்டின் ஒருமைப்பாட்டை இணைப்பது அப்படின்னு கேட்டாலும் ரயில் போக்குவரத்து தான். அடுத்த கொஸ்டின், ரயில் போக்குவரத்து அமைப்பு ஆசியாவில் மிகப்பெரியதும் உலக அளவில் இரண்டாவது பெரியதும் என்ன அப்படின்னா இந்திய ரயில் போக்குவரத்து. ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய ரயில் போக்குவரத்தை கொண்டுள்ள நாடு எதுனா இந்திய இந்தியா தான் இந்திய ரயில் போக்குவரத்து. உலக அளவில் இரண்டாவது பெரிய ரயில் போக்குவரத்தை கொண்டுள்ள நாடு எதுன்னு கேட்டால் இந்திய ரயில் போக்குவரத்து தான் இந்தியா.
அடுத்தது இந்திய ரயில்வே துறை மண்டலங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா பதினேழு. அதாவது எப்படி நாட்டை நிர்வகிக்கிறதுக்காக மாநிலங்களாக பிரிக்கிறாங்களோ அது மாதிரி மிகப்பெரிய இந்த ரயில்வே போக்குவரத்து, இந்திய ரயில் போக்குவரத்தை நிர் சிறப்பாக நிர்வகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மண்டலங்களை பகுதி பகுதியாக மண்டலங்களாக பிரிச்சாங்க. அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய மண்டலங்களின் எண்ணிக்கை பதினேழு. ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு தலைநகர் இருக்கும். அந்த வகையில் வடக்கு ரயில்வேயின் தலைமையகம் புதுடெல்லி, தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் சென்னை, மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் மும்பை, சர்ச் கேட் மும்பை தான் மேற்கு ரயில்வேயின் தலைமையகம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கு. அடுத்து கிழக்கு ரயில்வேயின் தலைமையகம் கொல்கத்தா, மேற்கு வங்காளத்தில் இருக்குது. கொங்கன் ரயில்வேயின் தலைமையகம் நவி மும்பை, இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இருக்கு. அடுத்தது வடகிழக்கு எல்லை ரயில்வேயின் தலைமையகம் எங்க இருக்குன்னா கவுஹாத்தி, அஸ்ஸாம்ல இருக்கு. அந்த வடகிழக்கு மாநிலங்கள் செவன் சிஸ்டர்ன்னு சொல்லக்கூடிய ஏழு சகோதரிகள்னு சொல்லக்கூடிய அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், இது போல் அந்த ஏழு மாநிலங்கள், அந்த மாநிலங்களுக்கு ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு கேட்டால், வடகிழக்கு ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு கேட்டால் கவுஹாத்தி, அஸ்ஸாம்ல இருக்கு. அடுத்தது அகல ரயில் பாதையின் அகலம் ஒன்று புள்ளி அறுநூத்தி எழுபத்து ஆறு ஆறு ஏழு ஆறு மீட்டர் அகலம், அதாவது ஒன்றரை மீட்டரை விட கொஞ்சம் அதிகம். அதாவது பிராட் கேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராட் கேட்ச். அடுத்தது மீட்டர் கேட்ச், மீட்டர் பாதையின் அகலம் அப்படின்னு பார்த்தா ஒரு மீட்டர் அகலம். அடுத்து நேரோ கேட்ச், குறுகிய பாதையின் அகலம்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ரெண்டு மீட்டர் அகலம். அடுத்து குறுகிய தூக்கு பாதையின் அகலம் அப்படின்னு கேட்டால் ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ மீட்டர் அகலம். அடுத்தது இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட இடம் மும்பை. இந்தியாவிலேயே முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட இடம் மும்பை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிரிட்டிஷ் பீரியட்ல தொடங்கி தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டிக்கு பேர் என்னன்னா காத்திமன் அதிவிரைவு ரயில் வண்டின்னு பேர். The fastest train என்ன அப்படின்னா இந்தியாவில் காத்திமன் அதிவிரைவு வண்டின்னு பேர். புதுடெல்லியிலிருந்து ஆக்ரா வரைக்கும் இணைக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவை முதன் முதலில் தொடங்கப்பட்ட இடம் கொல்கத்தா. மெட்ரோ ரயில் வந்து தொடங்கப்பட்ட இடம் கொல்கத்தாவில் தொடங்கினாங்க. தற்போது இந்தியாவில் எட்டு பெருநகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை உள்ளது. தமிழ்நாட்டில் சென்னையிலையும் உள்ளது. அடுத்தது அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி இந்தியாவில் மெட்ரோ இருப்பு பாதையின் நீளம் மற்றும் ரயில் நிலையங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா, இருப்பு பாதையினுடைய நீளம் ஐநூற்றி ஏழு கிலோமீட்டர். மெட்ரோ ரயில் எட்டு பெருநகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் இருக்குது. அதில் மொத்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டு நகரங்களில் இருக்கக்கூடிய மெட்ரோ சேவையினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா, ரயில் போக்குவரத்தினுடைய நீளம் ஐநூற்றி ஏழு கிலோமீட்டர் நீளம். எத்தனை ரயில்வே நிலையங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரயில்வே நிலையங்கள் இருக்குது.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது அப்படின்னா மேகாலயா. மலைப்பாங்கான பகுதி, வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேகாலயா மாநிலம் ரயில் போக்குவரத்து இல்லாத ஒரு மாநிலம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் பழமையான மற்றும் மலிவான போக்குவரத்து எதுனா நீர் போக்குவரத்து. இந்தியாவில் ரொம்ப மலிவான போக்குவரத்து, பழமையான போக்குவரத்துனா நீர்வழி போக்குவரத்து. பழங்காலத்திலேருந்து இந்த போக்குவரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். குழாய் போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை எரிவாயு, தண்ணீர் இதெல்லாம் வந்து கரடுமுரடான பகுதி, நீருக்கு அடியில் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியது நம்ம குழாய் வழி போக்குவரத்து. அதுபோல் இது பழமையான மலிவான போக்குவரத்து நீர்வழி போக்குவரத்து. அடுத்தது இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அதாவது நீர்வழி போக்குவரத்து ரெண்டாக பிரிப்பாங்க, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து, கடல் வழி நீர்வழி போக்குவரத்துன்னு சொல்லி. அப்போ அந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின், தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று. அது நம்ம எப்படி என்ஹெச் ஒன்று, என்ஹெச் டூ த்ரீன்னு பார்த்த மாதிரி இங்கே தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் இணைக்குதுன்னா ஹால்தியா முதல் அலகாபாத் வரை கங்கை நதி, பாகிரதி, ஹூக்ளியை இணைக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் நீளம் இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று, ஹால்தியா முதல் அலகாபாத் வரை. அடுத்து தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ரெண்டு பார்த்தீங்கன்னா எதை இணைக்குதுன்னா துபரி பாடியா. துபரி பாடியா எந்த பகுதி இணைக்குது? இது எந்த ஆற்றில் இருக்குன்னா பிரம்மபுத்திரா ஆற்றில் இந்த நீர்வழி போக்குவரத்து நடைபெறுது. எட்நூத்தி தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் நீளம். அடுத்த கொஸ்டின், தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் எண் த்ரீ மூணு எதை இணைக்குது அப்படின்னா கொல்லம் முதல் கோட்டாபுரம் வரை. கொல்லம் முதல் கோட்டப்புரம் வரை வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இரநூத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் இணைக்குது இந்த போக்குவரத்து எண் மூணு. அடுத்தது இந்தியாவில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று கொல்லம் முதல் அந்த கோட்டாபுரம் வரை, கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கொல்லம் முதல் கோட்டாபுரம் வரைக்கும் இருக்கக்கூடியது தான் இந்தியாவில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய நீர்வழி போக்குவரத்து. அடுத்தது இந்தியாவில் உள்ள பெரிய துறைமுகங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு. முக்கியமான கொஸ்டின், இந்தியாவில் பெரிய துறைமுகங்களின் எண்ணிக்கை பதிமூணு. அடுத்தது இந்தியாவில் நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு இருக்குது. இப்போ பெரிய துறைமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரையில் காண்ட்லா குஜராத்தில் இருக்குது. அடுத்து மும்பை துறைமுகம் இருக்குது. அப்புறம் மர்மகோவா துறைமுகம் இருக்குது. மும்பை துறைமுகம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. மர்மகோவா துறைமுகம் கோவாவில் இருக்குது. அடுத்து மங்களூர் துறைமுகம் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. அடுத்து கொச்சின் துறைமுகம் கேரளாவில் இருக்குது. அப்படி இந்த பக்கம் கிழக்கு கடற்கரையில் வந்தீங்கன்னா தூத்துக்குடி துறைமுகம் தமிழ்நாட்டில், சென்னை துறைமுகம் தமிழ்நாட்டில் இருக்குது, எண்ணூர் துறைமுகம் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் விசாகப்பட்டினம் துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆந்திர பிரதேசில் இருக்குது. பாரதீப் துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒடிசாவில் இருக்குது. கொல்கத்தா துறைமுகம் நமக்கு மேற்கு வங்காளத்தில் இருக்குது. இது போல் பதிமூணு துறைமுகங்கள் வந்து பெரிய துறைமுகங்களாக இந்தியாவில் இருக்குது.
அடுத்து இந்தியாவில் நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் எண்ணிக்கை இருநூறு இருக்கு. அடுத்த கொஸ்டின், ஜவஹர்லால் நேரு துறைமுகம் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா நவசேவா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நவசேவா அப்படிங்கிற துறைமுகம் தான் இந்த ஜவஹர்லால் நேரு துறைமுகம். அடுத்த கொஸ்டின், இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் விசாகப்பட்டினத்தில் இருக்கு. அடுத்து கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் கொல்கத்தா. கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் கொல்கத்தா. அடுத்தது மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் மும்பை. மசாகான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் மும்பை. அடுத்து கொச்சின் கப்பல் கட்டும் தளம் உள்ள இடம் கொச்சின் தான், கேரளாவில் இருக்கு. அடுத்தது இந்தியா கப்பல் கட்டும் தொழிலில் ஆசியாவில் முதலிடத்தில் இருக்குது. ஆசியாவிலே கப்பல் கட்டும் தொழிலில் முதலிடத்தில் உள்ள நாடு இந்தியா. உலக அளவில் இந்தியா பதினாறாவது இடத்துல இருக்குது. அடுத்த கொஸ்டின், விரைவான பயணச் செலவு மிகுந்த நவீன மற்றும் வசதியான போக்குவரத்துனா வான்வழி போக்குவரத்து. ஃபாஸ்டஸ்ட் மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா நமக்கு ஏர்வேஸ், வான்வழி போக்குவரத்து நம்ம சொல்லலாம். அடுத்தது இந்தியாவில் முதல் விமான போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அதாவது ஹென்ரி பிக்யூர் அப்படிங்கிறவரால் தொடங்கப்பட்டது தான் இந்த முதல் விமான போக்குவரத்து சேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தொடங்கினார் இந்த ஹென்ரி பிக்யூர். எதுலேருந்து எது வரைக்கும் போனு போணுச்சு அந்த விமான சேவைன்னா அலகாபாத்லேருந்து நைனிக்கு வரை போச்சு. எதுக்காக போச்சுன்னா கடிதங்களை கொண்டு செல்வதற்காக அது போச்சு. அடுத்தது விமான மையங்கள் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. விமான மையங்கள் நேஷனலைஸ்டாக மாற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி இந்தியா லிமிடெட்னு தொடங்கப்பட்ட அந்த ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்த கொஸ்டின், பன்னாட்டு விமான சேவையை வழங்கும் வான்வழி போக்குவரத்து எது அப்படின்னா ஏர் இந்தியா. பன்னாட்டு விமானம்னா இந்தியா வந்து பல்வேறு நாடுகள் கூட விமான சேவை செய்கிறது. அந்த எந்த விமான சேவை மையம் வழங்குதுன்னா ஏர் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மையம் வழங்குது. இந்தியன் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது டொமஸ்டிக் சர்வீஸ் பண்ணுது. இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களை இணைக்குது. அப்புறம் அண்டை மாநிலங்கள் இப்போ இலங்கை, மியான்மர் இது போல் சின்ன பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மா நாடுகளை மாநிலங்களை இணைக்கக்கூடியது இந்தியன் ஏர்லைன்ஸு. பல்வேறு ரொம்ப தூர தொலைவு நாடுகளை இணைக்கக்கூடிய போக்குவரத்து ஏர் இந்திய நிறுவனம். அடுத்தது இந்தியாவில் தற்போது உள்ள சர்வதேச விமான நிலையங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எத்தனை இருக்குது அப்படின்னா இந்தியாவில் தற்போது பத்தொன்பது ஏர்போர்ட் இருக்குது. அடுத்தது பவன் ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி. வானுலங்கு ஊர்தினா ஹெலிகாப்டர். பவன் ஹான்ஸ் ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. பவன் ஹான்ஸ் ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் தலைமையகம் புதுடெல்லி. அடுத்தது மும்பையின் மேற்கு வில்பார்லேவில் உள்ள ஜுஹு விமான நிலையத்தை தளமாக கொண்டு இயங்குவது எதுன்னா பவன் ஹான்ஸ் நிறுவனம். இந்த பவன் ஹான்ஸ் நிறுவனத்தினுடைய தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. அது எங்கே தளமாக கொண்டு இயங்குதுன்னா மும்பைக்கு மேற்கே வில்பார்லேவில் இருக்க வில்பார்லேவில் இருக்கக்கூடிய ஜூஹு விமான நிலையத்தை மையமாக வச்சு தான் இயங்குது. அடுத்தது இந்திய விமான நிலைய பொறுப் விமான நிலைய பொறுப்பு ஆணையம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்த கொஸ்டின், இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அதாவது டல்ஹௌசி பிரபு காலத்தில் தொடங்கப்பட்டது. பெரும்புரட்சி நடந்து முடிஞ்ச உடனே அந்த அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டது தான் இந்த அஞ்சல் சேவை மையம். இந்தியாவில் மொத்தம் எத்தனை எத்தனை அஞ்சல் மையம் இருக்குது அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அஞ்சல் நிலையங்கள் இருக்குது. ஐ ஐம்பத்தி ஐந்தாயிரம் போஸ்ட் ஆஃபீஸு நம்ம இந்தியாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதல் அஞ்சல் வில்லை தொடங்கப்பட்ட இடம் கராச்சி. இந்தியாவில் முதல் அஞ்சல் வில்லை தொடங்கப்பட்ட இடம் கராச்சி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. அடுத்தது அஞ்சல் குறியீட்டு எண் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அந்த பின்கோடு நம்ம போடுற மாதிரி இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம அட்ரஸில் இந்த அஞ்சல் குறியீட்டு எண் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை மும்பை வானொலி சங்கம் மூலமாக தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அகில இந்திய வானொலி என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எவ்வாறு பெயர் மாற்றப்பட்டதுன்னா ஆகாஷவாணி. முதன் முதல்ல இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை மும்பை வானொலி சங்கத்தின் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கினாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அகில இந்திய வானொலின்னு பெயர் மாற்றம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆகாஷவாணி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தொலைக்காட்சி வலையமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா தூர்தர்ஷன், டிடி, நம்ம டிடி நியூஸ், டிடி பொதிகைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுதான் தூர்தர்ஷன். இந்தியாவின் தொலைக்காட்சி வலையமைப்பு தூர்தர்ஷன் சொல்லப்படுது. உலகிலே மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்சி வலையமைப்பு இந்த தூர்தர்ஷன். அடுத்த கொஸ்டின், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நம்ம விண்வெளி ஆராய்ச்சி மையம் இஸ்ரோ எங்க இருக்கு அப்படின்னா பெங்களூர்ல இருக்குது. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏவப்பட்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் என்னன்னா ஜிசாட் செவன் ஏ. கடைசியா நம்ம தொடங்க கடைசியா நம்ம அனுப்பின ஒரு சேட்டலைட் என்னன்னா இந்த டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கப்பட்ட தொடங்க ஏவப்பட்ட ஒரு சேட்டலைட்டு ஜிசாட் செவன் ஏ.
எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா தகவல் தொடர்புக்காக ஏவப்பட்ட ஒரு செயற்கைக்கோள். அடுத்த கொஸ்டின், ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் இன்சாட் வரிசை செயற்கை செயற்கைக்கோள் எது அப்படின்னா இன்சாட் பதினெட்டு. அப்போ முதன் முதலாக தொடங்கப்பட்ட இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் அப்படின்னா இன்சாட் பதினெட்டு. கடைசியாக அனுப்பின தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் எதுன்னா ஜிசாட் ஏழு. சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த வினாக்கள்லாம் உங்களுக்கு மிக முக்கியமான வினாக்கள், மிகவும் பயனுள்ள வினாக்களாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.